நம்ம சம்பாதிக்கிறதை விட அதை எப்படி சரியான வழியில் சேமிக்கிறதுன்னு நம்மில் பலருக்கு புரியாத புதிராதான் இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு யோசிக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம திருச்சி கே கே நகர் தென்றல் நகர் கிளை நூலகத்தில் அடிப்படை பொருளாதார விழிப்புணர்வு என்ற நிகழ்ச்சியை பொருளாதார நிபுணர் Rajkumar அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் குறைந்த வருமானத்தை வைத்து எவ்வாறு சேமிப்பது, எவ்வாறு நமது முதலீட்டை பெருக்கிக் கொள்வது, பணவீக்கத்தை எவ்விதம் கட்டுப்படுத்துவது என்ற முறையில் சிறந்த விளக்கம் அளித்துள்ளார் Rajkumar அவர்கள்.
ஈவினிங் எவ்ரிபடி. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஃபினான்ஸ் பற்றி பேசுகிறோம். பணம் அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அடிப்படையான விஷயம், மற்ற எந்த ஒரு வெப்சைட்லேயோ இல்லை சோஷியல் மீடியாலோ இல்லாத விஷயத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். பணம் அப்படின்னாக்கா நம்ம செல்வந்தர் ஆகிறதுக்கு மெயினான விஷயம் என்னென்னா, பணத்தை வந்து நம்ம வேலை வாங்க கற்றுக்கணும். Make money work for you is the secret to rich. ஒரு பாயிண்ட் வந்து என்னென்னா, நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ, பத்தாயிரம் சம்பாதிக்கிறோமோ, இருபதாயிரம் சம்பாதிக்கிறோமோ, ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறோமோ, we can be financially free provided நம்ம அந்த அதில் ஒரு பகுதியை இன்வெஸ்ட் பண்ணணும். அசெட்ஸில் அசெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா நம்ம வந்து விரைவில் ஃபினான்ஷியலி ஃப்ரீ ஆயிடலாம். இந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் கடைப்பிடிச்சோம்னா சீக்கிரமாக ஃபினான்ஷியலி ஃப்ரீ ஆயிடலாம். இதுக்கு நம்ம வந்து அசெட்ஸ் என்ன, லயபிலிட்டிஸ் என்னங்கிறது மெயினாக தெரிஞ்சுக்கணும். அசெட்ஸ் அப்படின்னா சொத்து அப்படிங்கிறோம், லயபிலிட்டிஸ்னால் கடன் அப்படின்னு சொல்கிறோம். இதை பற்றி நம்ம ஃபர்தராக பேசுவோம். இப்போ பணத்தை நம்ம வந்து வேலை வாங்குறதுனா எப்படி பணத்தை வேலை வாங்குறது அப்படின்னாக்கா, அதை வந்து ஒரு அசெட்டில் முதலீடு செய்கிறது மூலமாக தான் நம்ம வந்து அதை வேலை வாங்க முடியும். அசெட் அப்படின்னா இப்போ பொதுவாக தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிஸ்கன்செப்ஷன், மொழிபெயர்க்கும் போது என்ன ஆகும்னா, அசெட்னா சொத்து அப்படின்னு சொல்கிறோம். சொத்துன்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக பில்டிங், வீடு அப்படின்னு நம்ம நினச்சிருவோம். அது இல்லைங்க. ஒரு ஐநூறுரூவா வந்து நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு எஸ்ஐபிலையோ போட்டிருந்தோம்னா அதுவும் நமக்கு சொத்து தாங்க. எதெல்லாம் நமக்கு பணத்தை உண்டாக்கி தருதோ அதெல்லாம் நம்மளோட சொத்து. அசெட் அப்படின்னா பாக்கெட்டில் பணத்தை போடுற விஷயம், லயபிலிட்டினா பாக்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிற விஷயம். ஏன் ரிச் பீப்புள் மட்டும் ரிச் ஆகிட்டே போகிறாங்க, புவர் பீப்புள் ஏன் புவர் ஆகிட்டே போகிறாங்க, மிடில் கிளாஸாகவே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த ஃபிகர் பாருங்கள். அதாவது ரிச் பீப்புள் வந்து அசெட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவங்களோட பிஸ்னஸை மைண்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் வந்து நம்மளோட வரவு செலவு என்னன்னு பார்க்குறதோட நம்மளோட சொத்துக்கள் என்னென்ன சேர்க்குறோம். சொத்துன்னா மறுபடியும் சொல்கிறாங்க, வீடு இல்லைனாலும் இல்லை, சின்ன சின்னதாக ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு ஐநூறுரூவா போடுறது, ஆயிரரூவா போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா வெகு விரைவில் நம்ம வந்து ஃபினான்ஷியலி ஃப்ரீ ஆயிடலாம். நம்ம எல்லாருமே க சம்பாதிக்கிற பணத்துக்கு டேக்ஸ் அவசியம் கட்டி ஆகணுங்க. டேக்ஸ் தவிர்க்க பார்க்காதீங்க, அது சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். ஆனால் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்துட்டாலே க்ரோத்தை தான் பார்க்கணுமே ஒழிய எவ்வளோ டேக்ஸ் கட் பண்ணுறாங்க எவ்வளோ இதுன்னு அதை பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா நமக்கு க்ரோத் வந்து கண்டிப்பாக நம்ம டேக்ஸ் அமௌண்ட்டோட அதிகமாக தான் வரும். என்னென்ன டைப் ஆஃப் அசெட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எது நமக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணுதோ அதாங்க அசெட்டு. அதில் பார்த்தோம்னா மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, எஸ்ஐபி போடலாம், எஸ்டபிள்யூபி பண்ணலாம், இல்லை நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரிஸ்க்கான விஷயங்க. ரிஸ்க் கம்மியான விஷயம் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட்டு, கேவிபி அக்கௌண்ட்டு அந்த மாதிரி தனியாக நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அதெல்லாம் டெட் ஸ்கீம்ஸ்னு சொல்கிறாங்க. ரிஸ்க் இருக்கிறதெல்லாம் ஈக்விட்டி ஸ்கீம்ஸ்னு சொல்கிறாங்க. இதை பற்றி மேற்கொண்டு பார்க்கலாம். சரி, எல்லாருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசும்போது பெரிய கேள்வி என்னென்னா, முதல்ல எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். முதல்ல எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டு இல்லையா இல்லை பாண்ட் இல்லையான்றதை விட முதல் நம்ம மேலே இன்வெஸ்ட் பண்ணணுங்க. நம்மளோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும், நம்மளோட எஜுகேஷனை வளர்த்துக்கணும், எஜுகேஷனோட ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் பிகாம் படிக்கிறாங்கன்னா ஒரு டேலி மாதிரி கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு சைட் ஜாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பணத்தை சம்பாரிச்சிடலாம். நம்மளோட கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். So first invest on yourself. Investments அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பீரியட் இருக்குங்க. நம்ம எல்லாம் அதை லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் இதுதான் சொல்கிறாங்க, எங்களை எனக்கு இது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இப்படி பண்ணியிருப்பேன் அப்படி பண்ணியிருப்பேன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கோல்டன் பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிராஜுவேஷன் முடித்து வேலையில் சேர்ந்த உடனே உங்களோட திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற பீரியட் தான் கோல்டன் பீரியட். மோஸ்ட்லி நம்ம பேரண்ட்ஸோடு தான் இருப்போம். நமக்கு தனியாக வாடகை மற்ற செலவுகள் இருக்காது. அதில் வந்து நம்ம அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி நம்மளோட ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கோல்டன் பீரியடை மிஸ் பண்ணிடாது. ஒரு மாற்றத்தை உண்டாக்குற ஒரு சில விஷயங்கள், ஒரு முக்கியமான ஹேபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்கு படிக்கணுங்க. அந்த இன்வெஸ்ட் இன் your self அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து எப்படின்னாக்கா நிறையா புத்தகங்கள் படிக்கணுங்க. இந்த லைப்ரரியை யூஸ் பண்ணுங்கள், லைப்ரரியில் சேருங்க, நல்ல புக்ஸ் படிங்க. ஒரு புக்கு படிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையை மாற்றிடுங்க. ஃபினான்ஸ் அண்ட் இன்வெஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புக்கு வந்து ரொம்ப அருமையான புக்குங்க. எல்லாருமே கண்டிப்பாக படிக்க வேண்டிய புக்கு. அதாவது ஒரு புக்கு வந்து லைஃபையே மாற்றும்னு சொன்னால் என்னோடய லைஃப்பை மாற்றினது இந்த புக்குங்க. பேசிக் இன்வெஸ்டிங் கற்றுக்கிட்டது இந்த புக்கில் இருந்தால் அவசியம் படிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த புக்கு மைண்ட் செட், இன்வெஸ்ட்மெண்ட்டில் மைண்ட் செட் பற்றி இந்த புக்குங்க. ரெண்டு புக்கும் தவறாமல் படிங்க, டெஃபினட்டாக நீங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணுவீங்க.
எனக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா அவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்க அவங்கள தொடர்பு கொள்ளலாம்.